Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மாலை வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான ஒரு ஷோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, how to make a handwritten notes. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம TNPSCக்கு ஓகே நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸஸ் உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க, நிறைய பேர் ஆன்லைன்ல உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க, நிறைய பேர் மொபைல் ஃபோன், டேப், கம்ப்யூட்டர் இந்த மாதிரி எல்லா மீடியம்லயும் எல்லா பசங்களும் உட்காந்து படிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனா அதை எல்லாத்தை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு மேனுவலா எடுக்கிற நோட்ஸ்க்கு தான் பாத்தீங்கன்னா அவ்வளவு எஃபெக்டிவான ஒரு பவர் இருக்கு அப்படின்றத நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா ஒரு புத்தகத்துல ஒரு பாடம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த பாடம் கிட்டத்தட்ட ஒரு 40 பக்கம் இருக்கலாம், இல்ல ஒரு 50 பக்கம் இருக்கலாம். அப்ப அந்த 50 பக்கத்துல இருக்கக்கூடிய ஓகே முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களோட நோட்ல நீங்க கைப்பட எழுதுனீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு 10 பேஜ்ல நீங்க எக்ஸாக்டா எடுத்து முடிக்கலாம்ப்பா. சரிங்களா? அப்ப அந்த ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸாம்க்கு முன்னாடி ரிவிஷன் பண்றதுக்கும், இல்ல நீங்க ஒரு டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க இருந்து ஊருக்கு போறீங்க, அந்த மாதிரி டைம்ல பாத்தீங்கன்னா நம்மளால எல்லா புக்ஸும் தூக்கிட்டு போக முடியாது. கரெக்ட்டுங்களா? அப்ப அந்த ஒரு நோட் இருந்துச்சுனாலே போதுமானது. ஒட்டு மொத்தமான டாபிக் எல்லாமே நீங்க என்ன பண்ணிடலாம், ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸா எடுத்து வச்சிடலாம். சரிங்களா? அப்போ ஒரு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் எப்படி எடுக்கிறது, முக்கியமா ஓகே என்னென்ன மாதிரியான பாயிண்ட்ஸ்லாம் நீங்க வந்து ஓகே அதுல நோட் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து எஃபெக்டிவா இருக்கும், எதெல்லாம் நம்மளோட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கக்கூடிய பாயிண்ட், ஓகே அது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பதிவுல நான் வந்து நம்ம பார்க்க போறோம். சோ எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா நான் முக்கியமான ஒரு யூனிட் எடுத்துக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட யூனிட் 6ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்குப்பா. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். அதாவது பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஓகே நமக்கு இந்த தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், அதாவது தமிழ்நாடு ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து நம்மளோட யூனிட் 6ல கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அதுல முக்கியமா இருக்கக்கூடிய ஓகே ஒரு 2 பேஜ் மட்டும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் புக்ல இருக்கிறத பார்க்கலாம். இந்த புக்ல இருக்கிறத எப்படி வந்து ஹேண்ட் ரிட்டனா எடுக்கணும் அப்படின்றது நான் அடுத்த ஸ்லைட்ல வந்து உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? சோ அப்படின்னு பாக்குறப்ப எப்பவுமே ஒரு புத்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி இங்க ஸ்டார்டிங்ல வந்து கற்றலின் நோக்கங்கள், அதாவது இந்த பாடத்தை படிக்கிறது மூலியமா நீங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோக்கம் அப்படின்றது கொடுத்திருப்பாங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியம் கிடையாது, பட் ஆனா ஒட்டு மொத்தமா என்ன இருக்குன்றத ஒரு ஓவராலா நீங்க இதுல வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் என்னப்பா சொல்லிருக்காங்க, அறிமுகம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே பாருங்க, காலனி ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாடு ஒரு முன்னோடியாக திகழ்ந்தது அப்படின்னு சொல்லிருக்காங்க. 18ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் பாளையக்காரர்கள் தமிழ்நாட்டில் தங்கள் அரசியல் ஆதிக்கத்தை நிறுவ முயன்ற ஆங்கிலேயர்களின் முயற்சிகளை எதிர்த்தனர். ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1806 ஓகே வேலூர் புரட்சி இருக்கு தெரியுங்களா? அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கண்ட்ரோல் யார் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்க எடுத்துக்கிட்டாங்க. பாளையக்காரர் முறை அப்படின்றது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அபாலிஷும் பண்ணியிருப்பாங்கப்பா. சரிங்களா? அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓகே ஒரு நவீனமா, அதாவது பாத்தீங்கன்னா அரசியல் அமைப்பை பயன்படுத்தி நம்ம வந்து சுதந்திரம் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இளைஞர்கள் என்ன பண்ணிருக்காங்க, ஓகே மேற்கத்திய கல்வி முறையால் ஓகே நிறைய படித்த இந்தியர்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓகே எதிரான போராட்டத்தை அரசியல் அமைப்பு பாதையில நம்ம கொண்டு போனோம்னா நமக்கான விடுதலை கிடைக்கும் அப்படின்றத அவங்க நம்ப ஆரம்பிச்சாங்கப்பா. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் நடைபெற்ற விடுதலை போராட்டம் ஒரு தனித்தன்மை பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இயக்கம் நடைபெறுவதற்கு மிக முக்கியமாக இருந்த ஓகே முன்னாடி இயக்கங்கள்லாம் என்னென்ன, ஓகே எதன் மூலியமா நம்மளோட சுதந்திர போராட்டத்திற்கு ஓகே ஒரு வித்தா அமைஞ்சது, அதை பார்த்தீங்கன்னா ஒரு விதையா அமைஞ்சது அப்படின்னு பார்த்தா முதல்ல பாத்தீங்கன்னா இந்த சென்னை வாசிகள் சங்கம் அதுதான். ஓகே முதல் முதலா பாத்தீங்கன்னா சென்னை வாசிகள் சங்கம் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா வணிகர்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ள ஒரு சங்கம் தான் பாத்தீங்கன்னா இந்த சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ஓகே வணிகர்கள் இருக்காங்க தெரியுங்களா, பிரிட்டிஷ்காரன் மெயினா எதுக்கு இங்க வந்தான், ஓகே வணிகம் செய்யறதுக்காக தான் வந்தாங்க. அப்ப நம்ம தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா நிறைய வணிகர்கள் இருந்திருக்காங்க. அப்ப அந்த வணிகர்களோட பிரச்சனையை தீர்க்கறதுக்கும் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பொருளோட அந்த மதிப்பு இருக்கு தெரியுங்களா, அதை கூட்டுறதுக்கும் உயர்த்துவதற்கும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு குழு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குழு தான் பாத்தீங்கன்னா இந்த சென்னை வாசிகள் சங்கம். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா வணிகர்களுக்கு மட்டுமே இங்க வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பின்னால பாத்தீங்கன்னா மக்களோட பிரச்சனைக்கும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை வாசிகள் சங்கம், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன், இது எப்ப வந்து தோற்றுவிச்சிருக்காங்க, இந்த இயக்கமானது எப்ப வந்து தோற்றுவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா 1852ல கஜினு லட்சுமி நரசு மற்றும் சீனிவாசனார் இந்த ரெண்டு பேர் தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படி பார்த்தா இந்த அமைப்பை வந்து தோற்றுவிச்சிருக்காங்கப்பா. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா இந்த அமைப்புல அதிகமா யார் இருந்திருக்காங்க அப்படி பார்த்தா வணிகர்கள் மட்டும் தான் இருந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்த பாருங்க, இந்த கட்சியோட, இந்த கட்சின்னு சொல்லக்கூடாது, இந்த சங்கத்தோட மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே தனது உறுப்பினர்களின் நலன்களை முன்னெடுப்பது, வரிகளை குறைப்பது, ஓகே அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ சமய பரப்பாளர்களின் செயல்பாடுகளை எதிர்ப்பது, அதே மாதிரி மக்களின் நிலையை வந்து மேம்படுத்துவது, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பல்வேறு திட்டங்கள் பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க இந்த சபை வந்து ஓகே அறிமுகப்படுத்திருக்காங்க. நிறைய ப்ரொபோசலும் பண்ணிருக்காங்க இதுல. ஓகே இதுல முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் இருக்காங்க தெரியுங்களா, ஓகே இன்கம் டாக்ஸ் ஆபீசர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம் தெரியுங்களா. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 1820கள்ல பாத்தீங்கன்னா ஓகே அந்த காலத்துல ரயத்வாரி முறை, ஓகே அந்த மாதிரி முறையெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ எவ்வளவு சாகுபடி பண்றாங்களோ அதுல ஒரு 60ல இருந்து 70 விழுக்காடு வந்து நம்ம யாருக்கு கொடுக்கணும் பாத்தீங்கன்னா ஓகே அந்த ஊரோட ஜமீன்தார் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, ஜமீன்தாரி முறை, ரயத்வாரி முறைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அவங்களுக்கு நம்ம கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அப்போ இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா கஷ்டப்பட்டு ஒருத்தவங்க விவசாயம் செஞ்சாலுமே அதுல முக்காவாசி வந்து வேற ஒருத்தவங்களுக்கு தான் போகுது. கரெக்டா? அப்ப என்ன பண்றாங்க, ஓகே அப்போ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ற விவசாயிக்கு எதுவுமே கிடைக்காம இருக்கிறதால பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இல்லாத ஓகே சோ டார்ச்சர் வந்து அனுபவிக்கிறாங்க. அப்ப இந்த அமைப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா டார்ச்சர் கமிஷன் அப்படின்றது ஒண்ணு வந்து நீங்க வந்து போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே டார்ச்சர் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. சோ ஃபைனலா பாத்தீங்கன்னா அந்த டார்ச்சர் கமிஷனால இந்த டார்ச்சர் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு நிறுவப்பட்டு ஓகே என்ன பண்ணிருக்காங்க, ஓகே அந்த விவசாயிகள் இருக்காங்க தெரியுங்களா, அவங்க மேல அந்த வரிகள்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருக்காங்க. அதான் பாத்தீங்கன்னா கட்டாய வரி வசூல் முறையை ஓகே என்ன பண்ணிருக்காங்க, டார்ச்சர் ஆக்ட் மூலயமா ஒழிச்சிருக்காங்க அப்படின்றதான் பாத்தீங்கன்னா முதல் முதலா நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே எவ்வளவு நேரம் நம்ம படிச்சிருக்கோம் பாருங்க. ஓகே அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்கப்பா, இத்தனை வரியில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுல ஒரு 20 லைன் இருக்கு, இதுல ஒரு 25 லைன் இருக்கு வச்சுக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு 55 லைன் இருக்கு. இந்த 55 லைன்ல நம்மளுக்கு தேவையானது என்னது, ஒரு 5 பாயிண்ட் தான்.
புரியுதா? இந்த 55 லைன்ல எனக்கு தேவையானது இங்க மார்க் பண்ணிருக்கேன் தெரியுங்களா? இந்த 5 பாயிண்ட் மட்டும் தான் எனக்கு வந்து தேவையானது. இப்ப நெக்ஸ்ட் பாருங்கப்பா, பத்திரிகைகளின் தொடக்கங்கள். ஓகே, சோ அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால வந்து எப்படி வந்து பத்திரிகைகள் அப்படின்றது ஒண்ணு உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா டி முத்துசாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்காருப்பா. ஓகே, அவர் தான் பாத்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி. ஓகே, இந்திய தலைமை நீதிபதியா இருந்திருக்காரு 1877ஆம் ஆண்டு. சரிங்களா? சோ அப்ப பிரிட்டிஷ்காரங்க வந்து ரொம்ப காமெடியா போயிடுச்சு. ஓகே, எப்படி உங்களுக்கு தகுதி இருக்கு, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு நீங்களா பாத்தீங்கன்னா ஒரு ஜட்ஜ் ஆகிறதுக்கு? ஓகே, நீ வந்து ஒரு கோர்ட்ல உட்காந்து நீ வந்து பிரிட்டிஷ்காரனை எதுக்க போறியா, நீ வந்து பிரிட்டிஷ் வந்து குறை சொல்ல போறியா, என் மேல ஆக்ஷன் எடுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றது, அந்த ஐரோப்பிய இதழ்கள், அதாவது ஆங்கில இதழ்களை பாத்தீங்கன்னா ரொம்ப கேலி சித்திரங்களாகவும் சரி, அதே மாதிரி ரொம்ப காமெடி பண்ணி எழுதிருப்பாங்க. இந்தியர்களுக்கு என்ன தகுதி இருக்குது ஜட்ஜ் ஆகிறதுக்குன்னு சொல்லிட்டு. அப்பதான் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ரொம்ப கோபம் ஆகுது. ஓகே, ஏன் நாங்களாம் ஆகக்கூடாதா, ஏன் நாங்க ஆகிறதால உங்களுக்கு என்ன பிரச்சனை, அப்ப இதை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, அவன் பத்திரிகைன்றதா அவன் வந்து எழுதிட்டு இருக்கான்ல, அப்ப நம்மளும் என்ன பண்ண போறோம், ஒரு பத்திரிகை வந்து வெளியிடலாம். ஓகே, நம்ம இந்தியாவில நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை அதன் மூலியமா நம்ம வந்து மக்களுக்கு பரப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலா ஜி சுப்பிரமணியம் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருப்பா. சரிங்களா? சோ முதல் முதலா பாத்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம் மற்றும் எம் வீரராகவாச்சாரியார். ஓகே, அப்புறம் அவரோட நண்பர்கள் ஒரு 2-3 பேர் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, 1878ல த ஹிந்து அப்படின்ற ஒரு நியூஸ் பேப்பரை வந்து ஓகே உருவாக்கி இருக்காங்க. ஓகே, இதான் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட ஒரு செய்தித்தாள். சரிங்களா? த ஹிந்து அப்படின்ற ஒரு செய்தி பத்திரிகையை தொடங்கினார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1891ல சுதேசமித்திரன் அப்படின்ற ஒரு இதழ் வந்து நடத்திருக்காங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஓகே ஒவ்வொரு பத்திரிகை புரட்சின்றது அப்பதான் வரவே ஆரம்பிக்குது. ஓகே, பாருங்க, Indian Patriot, Indian Mail, Madras Standard, Deshabhimani, Suryodayam, India, Vijaya. Okay, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பல்வேறு பத்திரிகைகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படி பாருங்க, இந்தியாவில வந்து ஓகே வந்திருக்கு. இதெல்லாம் முக்கியமான பத்திரிகைகள், நம்மளோட பிரச்சனையை எடுத்து சொல்வதற்கான மிக முக்கியமான பத்திரிகைகளா இருந்துச்சு. ஓகே, எஸ், இவர் தான் டி முத்துசாமி, இவர் தான் பாத்தீங்கன்னா G Subramaniam. Okay, so Hindu பேப்பரை ஆரம்பிச்சவர். ஓகே, இவர் தான் டி முத்துசாமி. ஓகே, சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் நீதிபதியா இருந்திருக்காரு. இவரை கேலி செய்துதான் என்ன பண்ணிருப்பாங்க, ஓகே ஆங்கில இதழ்கள், ஓகே நிறைய சித்திரங்கள், அதே மாதிரி நிறைய ஓகே மேகசின்ஸ் எல்லாம் எழுதிருப்பாங்க. அதுக்கு எதிர்த்து தான் இவர் என்ன பண்ணிருக்காரு, ஹிந்து அப்படின்ற ஒரு ஓகே நாளிதழை உருவாக்கியிருப்பார். சரிங்களா? இப்போ கிட்டத்தட்ட நம்ம எவ்வளவு நேரம் பார்த்திருக்கோம், ஒரு 8 நிமிஷம் பார்த்திருக்கோம். இந்த 8 நிமிஷத்துல நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டுங்களா? அப்போ ஒரு புத்தகத்துல நீங்க படிக்கும் பொழுது தேவையில்லாத விஷயங்களும் நம்மளுக்கு இருக்கும். ஓகே, தேவையில்லாத விஷயங்கள் நிறைய இருக்கும். அப்ப இதை எப்படி வந்து நம்ம கரெக்டா ஓகே நோட்ஸ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுதான் என்னோட மேனுவல் நோட்ஸ். ஓகே, கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிளியரா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஓகே, சோ இது நான் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்தது சொல்ல போனா. ஓகே, 2022 ஓகே கோவிட் வந்ததுக்கு அப்புறம் நான் எடுத்த நோட்ஸ். ஓகே, இதுவரை இதுதான் வந்து நான் ரெஃபரன்ஸ் வச்சிருப்பேன். எனக்கு ஏதாவது வேற ஒரு புக்ல எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் படிச்சேன்னா நான் வேற ஒரு கலர்ல வந்து இண்டிகேட் பண்ணி வச்சிருவேன் எழுதுறது மட்டும். சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் நான் எப்படி எழுதிருக்கேன் பாருங்க. அதுக்கு முன்னாடி அறிமுகம் இருக்கு தெரியுங்களா? அந்த அறிமுகம் படிச்சாலே போதுமானது. ஓகே, மேற்கத்திய கல்வி வந்ததால பாத்தீங்கன்னா கல்வி பெற்ற இளைஞர்கள் அதிகமா வந்திருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு பாதையில நம்மளுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கணுன்றதுக்காக நிறைய பேர் போராடினாங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்க மாட்டாங்க, உங்க மைண்ட்ல ஏத்திக்கிட்டா போதும். ஓகே, நமக்கு தேவையான ஃபர்ஸ்ட் என்னது, சென்னை வாசிகள் சங்கம் ஓகே, சென்னை வாசிகள் சங்கம் 1852ஆம் ஆண்டு. ஓகே, சென்னை வாசிகள் சங்கம் 1852. ஓகே, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன். இதை நிறுவனர்கள் யாருப்பா? கஜிலு லட்சுமி நரசு மற்றும் சீனிவாசனார். இந்த ரெண்டு பேர் தான் நிறுவிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பாருங்க, ஒரு ஏரோ மார்க் போட்டு வணிகர்களே அதிக அளவில் அங்கம் வகித்தனர். ஓகே, வணிகர்களே அதிக அளவுல அங்கம் வகித்தனர். அடுத்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வருவாய்த்துறை அதிகாரிகளால் விவசாயிகள் சித்திரவதை ஓகே அனுபவித்தனர். அதனால என்ன பண்ணிருக்காங்க? சித்திரவதை ஆணையம், ஓகே, டார்ச்சர் கமிஷன் அப்படின்ற ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறமா இதன் மூலமா என்ன பண்ணிருக்காங்க? டார்ச்சர் ஆக்ட் அப்படின்னு ஒண்ணு போட்டு ஓகே அதை வந்து ஒழிச்சிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, ஓகே, டி முத்துசாமி அவர்கள். ஓகே, 1877. ஓகே, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 1877 சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியா இருந்திருக்காரு. உடனே என்ன பண்றாங்க, நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணி ஓகே எழுதியிருக்காங்க. அப்பதான் என்ன பண்ணிருக்காரு, 1878ல த ஹிந்து அப்படின்ற ஒரு செய்தி பத்திரிகையை யார் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க? ஜி சுப்பிரமணியம் மற்றும் எம் வீரராகவாச்சாரியார் மற்றும் அவரது நண்பர்கள் ஒரு 2-3 பேர் சேர்ந்து என்ன பண்ணிருப்பாங்க, இதை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பின்னால என்னாச்சு, 1878க்கு அப்புறம் 1891ல ஓகே ஜி சுப்பிரமணியம் அப்படின்றவர் என்ன பண்ணிருக்காரு, சுதேசமித்திரன் அப்படின்ற ஒரு இதழை வந்து உருவாக்கி இருக்காரு. ஓகே, இது வந்து ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா என்ன இருக்கு அப்படின்னு பண்ணா ஒரு பருவ இதழா வந்திருக்கு. அதற்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா ஓகே ஒரு நாள் இதழா பாத்தீங்கன்னா 1899ல இருந்து வர ஆரம்பிச்சிச்சு. அப்ப ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா பருவ இதழா இருந்துச்சு, அதுக்கப்புறம் நாள் இதழா மாறி இருக்கு. ஓகே, அப்ப 1891ல பருவ இதழா தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நாள் இதழா வந்திருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் பாத்தீங்கன்னா ஓகே சென்னை மகாஜன சபை. எப்ப அப்படின்னா 1884 மே 16ஆம் தேதி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்ப எவ்வளவு நேரம் ஆயிருக்கு? அதிகபட்சம் ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்குமா? அப்ப பாருங்க, 7 நிமிஷம் நம்ம எவ்வளவு கண்டென்ட் படிச்சோம். ஆனா அதுல நம்ம தேவையான கண்டென்ட் எல்லாமே நீங்க வந்து ஹைலைட் பண்ணி வச்சுட்டு அதை மட்டும் நீங்க நோட்ஸ் எடுத்தீங்கன்னா எத்தனை பக்கம் பாக்குது நீங்களே கொஞ்சம் பாருங்க. இதை நான் நல்லா ஓகே ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன். இதுதான் என்னோட ஒரு பேஜ். ஓகே, இதான் என்னோட ஓகே லாங் சைஸ் நோட்ல நம்மளோட ஒரு பேஜ், கரெக்டுங்களா? இப்ப இந்த ஒரு பேஜ்ல பாருங்க, ஓகே இவ்வளவுதான். ஓகே, சோ இவ்வளவுதான் பாத்தீங்கன்னா என்னோட அங்க நம்ம புக்ல பார்த்தோம் தெரியுங்களா, ஒரு 3 பேஜ் 2 2 2.5 பேஜ் கிட்ட பார்த்தோம்ல. இங்க எத்தனை பாயிண்ட் எழுதி வச்சிருக்கோம்? அதிகபட்சம் 1 2 3 4 5 6 7 8, 8 பாயிண்ட்ல 2.5 பக்கத்தை நம்ம முடிச்சிட்டோம். புரியுதா? 8 ஓகே 8.5 ஓகே 8.5 வரிகளை பாத்தீங்கன்னா மொத்தமா இருக்கக்கூடிய நோட்ஸே நம்மளால முடிக்க முடியுது. சரிங்களா? அப்ப இதுதான் இப்ப மேனுவல் நோட்ஸோட பவர்ன்றது. சரிங்களா? அதனால இந்த மாதிரி நீங்க கைப்பட எழுதி வச்சீங்கன்னா இதுவே பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லலாம். ஓகே, the best அப்படின்றது பாத்தீங்கன்னா எப்பயுமே நம்ம கைப்பட எழுதுறது. ஓகே, நான் மறுபடியும் சொல்றேன், மத்தவங்க ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் தராங்க, அதை நாங்க அப்படியே படிச்சுக்கிறோம் அப்படிலாம் தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. நீங்க உட்காந்து எடுங்க. ஏன்னா இப்பயும் நான் சொல்றேன்ப்பா, இந்த சென்னை மகாஜன சபா ஓகே இந்த பாயிண்ட் நான் எப்ப தெரியுமா எடுத்தேன்? ஓகே, திருச்சியில அந்த கோவிட் டைம் இருக்கு தெரியுங்களா? சோ இங்க இருந்து ஊர்ல இருந்து போயிட்டு பாத்தீங்கன்னா ஓகே அங்க ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறப்ப அப்பதான் பாத்தீங்கன்னா இந்த யூனிட்ஸ் எல்லாமே தனியா ஒரு நோட் வாங்கி ஓகே இந்த சென்னை மகாஜன சபா ஓகே அப்படின்ற இந்த தலைப்பு வந்து எழுதவே ஆரம்பிச்சேன். ஓகே, ஈவன் பாத்தீங்கன்னா அந்த கிரீன் கலர் இருக்கு தெரியுங்களா, இங்க கிரீன் கலர் பேனா இருக்கு தெரியுங்களா, இது வந்து யூனிபால் பேனால எழுதுனது நான்.
புரியுதுங்களா? அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்களேன். அப்போ ஒவ்வொரு விஷயமும் எழுதுறப்ப நம்மளுக்கு ஒரு வரலாறு இருக்கு, நம்மளோட பர்சனல் வரலாறுன்னு ஒண்ணு இருக்கு, சரிங்களா? அப்ப இது எழுதுறப்ப நான் என்ன சிச்சுவேஷன் எழுதுனேன், எனக்கு அந்த ஒரு நினைவுகள்லாம் எனக்கு இப்ப வரும். ஓகே, இப்ப ஈவன் பாத்தீங்கன்னா எனக்கு ஒவ்வொரு டைமும் படிக்கிறப்ப இந்த நோட்ஸ் எடுக்கிறப்ப ஓகே சாயங்காலம் சூப்பு குடிச்சது, ஓகே பசங்களோட, அதாவது நான் நம்ம ஸ்டாஃபோட பாத்தீங்கன்னா ஓகே சாயங்காலம் விளையாண்டது, அங்க எஃப்எம் ஸ்டேஷன் ஒன்று இருக்கு, அதே மாதிரி ஆல் இந்தியா ரேடியோ இருக்கு, ஓகே அந்த பக்கமா நடந்து போனது, ஓகே அது எல்லாமே எனக்கு ஞாபகம் வரும். அப்போ நீங்க ஒரு நோட்ஸ் எடுக்கிறப்ப ஓகே அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரதால அது ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு உருவாக்கும். ஓகே, இது படிக்கிறப்ப எனக்கு என்னது இதோ எனக்கு ஞாபகம் வரும், அதே மாதிரி பழைய நினைவுகள் ஞாபகம் வரதால பார்த்தா ரொம்ப அருமையா இருக்கும் படிக்கிறதுக்கே. அதனாலதான் நீங்களே உட்காந்து ஒரு நோட்ஸ் வந்து உருவாக்குங்க அப்படின்னு நான் சொல்றது. Okay, make your own notes. Okay, so யாரோட நோட்ஸ் நீங்க பின்பற்றாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கும். ஓகே, என்னோட ஸ்டைல் இதுதான், என்னோட பேட்டர்ன் இதுதான். நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே எழுதி வச்சு தான் படிப்பேன். இந்த ஒரு பேட்டர்ன்ல தான் நான் எழுதி வச்சு படிப்பேன். இது என்னோட கையெழுத்து தான், சரிங்களா? ஸோ அதனால வேற யார் நோட்ஸையும் நான் வந்து எடுத்துட்டு வரல, இது என்னோட ஹேண்ட் ரைட்டிங் தான். ஓகே, சோ அடுத்த பாருங்க, சென்னை மகாஜன சபை 1884 மே 16 தோற்றுவிக்கப்பட்டது. அப்போ தென்னிந்தியாவில இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வணிகர்கள் அதிகமாக இடம்பெற்ற மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா தெளிவான ஒரு அரசியல் நோக்கோட பாத்தீங்கன்னா இந்த கட்சி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, இதோட முதல் தலைவர் பாத்தீங்கன்னா பி ரங்கையா, செயலாளர் பாத்தீங்கன்னா ஆனந்த சார்ல் அவர்கள். ஓகே, அதே மாதிரி இவங்களோட மிக முக்கியமான நோக்கங்கள் எல்லாமே இங்க சொல்லியிருப்பாங்க. அந்த ஐசிஎஸ் தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்தியன் சிவில் சர்வீஸ், அது ஒரே டைம்ல பாத்தீங்கன்னா இந்தியா மற்றும் இங்கிலாந்துல நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் வச்சிருப்பாங்க. சோ பின்னால பாத்தீங்கன்னா 1855ல பாத்தீங்கன்னா ஐஎன்சி, இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்கு தெரியுங்களா, அவங்களோட கோரிக்கைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா எங்களோட கோரிக்கைகளா மாறி இருக்கும். ஓகே, இவங்களோட கோரிக்கைகள் தான் என்னது, அவங்க அப்படியே ஓகே இதுக்கப்புறம் நாங்க வந்து இந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கோரிக்கை எல்லாமே எடுத்துட்டாங்கப்பா. சோ பாருங்க, அடுத்து ஐஎன்சியோட முதல் கூட்டம் எத்தனை பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, யாரு தலைமை வகிச்சாங்க, இது எல்லாமே தெளிவா எழுதிருப்பான். அதே மாதிரி சென்னையில வந்து பாருங்க, சைட்ல எக்ஸ்ட்ரா எழுதிருப்பேன். சென்னையில என்னென்ன மாநாடு நடந்திருக்கு, எத்தனை வருஷம் என்னென்ன மாநாடுகள் நடந்திருக்குன்றது எக்ஸ்ட்ரா நான் எழுதிருப்பேன். சோ இதெல்லாமே நீங்க வேற சோர்ஸ் கிடைச்சாலுமே அதுவே நீங்க உங்க நோட்ல என்ன பண்ணணும், சைட்ல எழுதி வைக்க வேண்டும். ஓகே, எஸ். அதே மாதிரி பாருங்க, சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் வஉசி அவர்கள் தொடங்கினார். சுதேசி ஸ்ட்ரீம் நேவிகேஷன் அப்படின்ற ஒரு கம்பெனி, காலியா மற்றும் லாவோ, ஓகே, இரண்டு கப்பல்கள் தூத்துக்குடியில இருந்து கொழும்புக்கு வந்து விட்டுருப்பாங்கப்பா. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓகே பாரதியார் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகே, பாரத தாய் பெற்றெடுத்த இரண்டு தவ புதல்வர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இந்த ரெண்டு கப்பலை வந்து சொல்லியிருப்பாருப்பா. பாருங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 7-8 பக்கத்துல இருக்கிறத 3 பேஜ்ல நம்மளால என்ன பண்ண முடியுது, நோட்ஸ் எடுக்க முடிஞ்சிருது. இதுதான் மேனுவல் நோட்ஸோட பவர்ன்றது, சரிங்களா? சோ அதனால இதுக்கப்புறம் ஓகே நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. உங்களுக்கு வேணா இந்த பிடிஎஃப் வேணா நான் வந்து கொடுக்குறேன்ப்பா. ஓகே, எப்படி எடுக்குன்ற ஒரு ஐடியாவுக்கு மட்டும் நீங்க இதை வச்சுக்கோங்க. ஓகே, ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு ஓகே ஃபார்முலா இருக்கும். ஓகே, அதற்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களோட நோட்ஸ் எடுங்க தான் நான் சொல்றேன், வேற எதுவுமே சொல்ல. சோ ஹேண்ட் ரிட்டன் எடுத்து படிக்கிறது தான் ரொம்ப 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 பெஸ்ட். என்னதான் நீங்க வந்து ஸ்கூல் புக்ல வந்து இந்த மாதிரி ஹைலைட் பண்றது அப்படின்லாம் பாத்தீங்கன்னா மார்க் பண்றது எழுதி வைக்கிறது பண்ணாலுமே அதை தனியா இந்த மாதிரி ஒரு பேஜ்ல எழுதி வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து பெஸ்டான ஒரு நோட்ஸ் கிடைக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுப்பா. சரிங்களா? சோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். எப்படி நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு சில விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். சரிங்களா? சோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களோட நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல் முதல்ல வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all and thank you so much.